மணியா? சீதாவா? சரி, ஓகே, ராக்கி தானா? சரி, நான் சொல்ல போற கதையில வந்து இந்த நாய்க்கு பேரு நாய் அண்ணா. சரியா? நரி தெரியுமா உங்களுக்குலாம்? நரி பார்த்திருக்கீங்களா? நரியெல்லாம் யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க?
இல்ல, அவங்க கதை சொல்லுங்க.
சூப்பர், ஓகேவா? சோ நரிக்கு பேரு நரி அண்ணா. இப்ப யார் யாரு சொல்லுங்க? சரியா? இதுதான் நான் சொல்ல போற கதை, ஓகேவா? நரியெல்லாம் எங்க இருப்பாங்க? ஓகேவா? காட்டுக்குள்ள நரி அண்ணா இருக்காங்க. நாயெல்லாம் எங்க இருப்பாங்க? வீட்டுக்கு வெளியில நாயண்ணா இருப்பாங்களா? ம், நாய்க்கெல்லாம் சாப்பாடு போடுவீங்களா? உங்க வீட்டுல இல்லையா? சரி, வளர்த்துங்க, ஓகேவா? இல்லையா? நாய்க்கு சாப்பாடு போடுவீங்களா? நல்லா சாப்பிடுமா? சரி, இங்க காட்டுக்குள்ள இருக்கிற நரிக்கு வந்து ரொம்ப பசிக்குது. பசிச்சுட்டு நாயண்ணாவுக்கு ஃபோன் பண்ணுது. ஆ, உங்க நாயா?
இல்ல, கதையில வர நாய், ஓகேவா?
கதையில வர நாய்.
நம்ம கதையோட ஒன்றி போவோம். கதையில இருக்கிற ஒரு நாய், ஓகேவா?
காட்டுக்குள்ளார நரியண்ணா இருக்காங்க. நரியண்ணாவுக்கு ரொம்ப வயிறு பசிக்குது. எங்கேயுமே சாப்பாடு கிடைக்கல. இங்க போய் தேடிச்சு, அங்க போய் தேடிச்சு, பக்கத்து காட்டுக்கு போய் தேடிச்சு, எல்லா பக்கமும் போய் தேடிச்சு. ஆனா அதுக்கு சாப்பாடு எங்கேயுமே கிடைக்கல. ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சுது. அப்புறம் என்ன பண்ணுச்சான் அந்த நரியண்ணா, போன் இருந்தது அது கையில. போன் எடுத்துட்டு ட்ரிங் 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 ட்ரிங், எங்க சொல்லுங்க, இந்த பக்கம் யார் இருப்பாங்க? நாயண்ணா. ஹலோ. ஆ, இப்போ யாரு? இப்ப யாரு பேச போறாங்க? ஆ, நரியண்ணா பேச போறாரு. நரியண்ணா சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நீங்க என்ன கேப்பீங்க போன் அட்டன் பண்ணா?
எல்லாரும் சாப்பிட்டா
சாப்பிட்டீங்களா? ஆ, அந்த மாதிரி கேக்குறாங்க. நாயண்ணா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்றாரு. இல்ல நண்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது, ரொம்ப பசியில இருக்கிறேன் அப்படின்றாரு. உடனே வந்து நாயண்ணா அப்படியா, அச்சோச்சோ, சரி நீங்க கவலைப்படாதீங்க. என்ன சொல்லுவாரு நாயண்ணா? அப்போ கெஸ் பண்ணுங்க.
நிறைய சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க.
நரி சாப்பாடு கொண்டு வருமா? நரிக்கு என்ன பழம் பிடிக்கும்? நரிக்கு என்ன பழம் ரொம்ப பிடிக்கும்? வேற என்ன பழம்? ஆ, திராட்சை. Very good. இப்போ நம்ம ஆ இப்ப திராட்சை பழம் இந்த நரியண்ணாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரியா? சொல்லு.
என்ன பழம் பிடிக்கும் நரியண்ணாவுக்கு? திராட்சையா? புளிப்பழமா? சரி, ஓகேவா? இப்போ நாயன் என்ன சொல்றாராமா, இந்த மேப் வச்சிருக்கீங்களா அப்படின்றாங்க. டோரா புஜ்ஜி யாராவது பார்த்திருக்கீங்களா?
ஏப்பா.
சரியா? இப்போ நரியண்ணா கிட்ட ஒரு மேப் இருக்கு. நாயண்ணா நாயண்ணா என்ன சொல்றாராமா, உங்ககிட்ட மேப் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நரியண்ணா என்ன சொல்றாரு, மேப் இருக்கு அப்படின்றாரு. சரி, அந்த மேப்ல அந்த திராட்சை செடி இருக்கும், அங்க போயிட்டு திராட்சை பழம் இருக்கும், அங்க போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அங்க போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல நரியண்ணா அந்த மேப்பை பார்த்துட்டு குடு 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 குடுன்னு ஓடுறாரு. ஓடி போயிட்டு அந்த மரத்துக்கிட்ட போயிட்டாரு. இப்ப மரத்துக்கிட்ட போயிட்டோன்னே நரியண்ணா என்ன பண்ணுவாரு? தின்றுபாரா? ஆ இப்ப ஜம்ப் பண்றாரு நரியண்ணா, ஜம்ப் பண்றாரு ஜம்ப் பண்றாரு ஜம்ப் பண்ணிட்டே இருப்பாரு. ஓகேவா? ஆனா என்னாச்சு, நரியண்ணாவுக்கு எட்டவே இல்லையாமா. ஏன்னா நரியண்ணா குட்டியா இருக்காரு இல்லையா, அதனால அவருக்கு வந்து எட்டவே மாட்டேன்ருச்சான். உடனே சரின்னு நம்ம நாயண்ணாவுக்கு ஃபோன் பண்றாரு. Ring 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 phone பண்ணிட்டு நாயனா வந்து சொல்லுங்க நண்பா, என்ன திராட்சை பழம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து நம்ம நரியண்ணா வந்துட்டு, இல்லை நண்பா எனக்கு எட்டவே மாட்டேங்குது, நானும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பார்த்தேன் எனக்கு எட்டவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு உடனே நம்ம நாயனா வந்து சரி ரெண்டே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் மேகி நூடுல்ஸ் மாதிரி குடு குடு குடுன்னு ஓடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு இப்போ நாயண்ணா அந்த இடத்துக்கு ஓடி வந்துட்டு இப்போ எப்படி பறிப்பாங்க கெஸ் பண்ணுங்க.
நாயை கீழே வச்சுட்டு நரி மேலே ஏறி.
ஆ கரெக்ட். இப்போ என்னன்னா நரியண்ணாவை வந்து கீழே வச்சுட்டு நாயண்ணா மேலே ஏறிட்டு அவர் எல்லா திராட்சையும் பொறிச்சு பொறிச்சு கீழே போட்டுட்டு அந்த திராட்சை பழங்கள் எல்லாத்தையுமே ஒரு கூடைக்குள்ளே போட்டுட்டு நரியண்ணாவை வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டில் பசங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் கொடுக்கணும்ல, அதனால வீட்டில் போயிட்டு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. அதுக்கு வந்து நரியண்ணா வந்து யாராவது நம்மளுக்கு ஏதாவது கொடுத்தா நம்ம என்ன சொல்லணும்? ஆ thank you நண்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நரியண்ணா சொல்கிறாரு. சொல்லிட்டு thank you சொல்லிட்டு நீங்களும் இந்தாங்க நண்பா அப்படின்னு நாயண்ணாவுக்கு திராட்சை கொடுக்குறாங்க. அதுக்கு நாயண்ணா சொல்கிறாரு, ஏ அப்படின்னா என்ன, ஏப்பம் விட்டுட்டு நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், அதனால எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ நரியண்ணா குடு குடு குடுன்னு அந்த திராட்சையை எடுத்துட்டு அவர் வீட்டுக்கு போகிறார். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருக்குது. அவர் வீட்டில் இருக்கிற நரிக்குட்டிகள் எல்லாருமே திராட்சை பழத்தை சாப்பிட்றாங்க. மரத்தில் வந்து பறவைகளும் பறவைகள் குஞ்சும் இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் பறவைகள்லாம் வளர்த்துறீங்களா? லவ் பேர்ட்ஸ்லாம் என்ன பேர் வச்சிருக்கீங்க?
அம்மு.
அப்படியா? சூப்பர்.
ரொம்ப சந்தோஷம். ராக்கில இருந்து சிவாக்கு போயிருக்கீங்க, பெரிய விஷயம் தான்.
இங்க இருக்கிற பறவை அம் இதுல வந்து பறவைக்கு வந்து பறவை அம்மான்னு பேரு. ஓகேவா? பறவை அம்மா வந்து குட்டி குஞ்சுகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. குட்டி குஞ்சுகள் எல்லாமே கத்துவாங்க. பறவைகள் எல்லாம் எப்படி கத்துவாங்க? ஓகேவா? அப்போ கத்திக்கிட்டே இருக்காங்க. எங்க கத்தி காமிங்க பறவைகள் மாதிரி. அது அது நரியண்ணாவுக்கு ரொம்ப சத்தமா இருந்துச்சு. என்னடா இது பசிக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு பறவை அம்மா கிட்ட வந்து கேட்குறாரு. பறவை அம்மா, பறவை அம்மா, என்னாச்சு, உங்க பறவைகள் குஞ்சு ரொம்ப கத்துறாங்களே அப்படின்றாங்க. எங்க கத்தி காமிங்க. அப்போ கத்துனதை கேட்டதுக்கு அப்புறமா இந்த பறவை அம்மா வந்து ஒன்றும் இல்லை, பறவைகள் குஞ்சுக்கெல்லாம் ரொம்ப பசிக்குதாமா, அதனாலதான் அப்படின்றாங்க. ஓகே இருங்க பறவை அம்மா, நான் திராட்சை பழத்தை கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு திராட்சை பழத்தை எடுத்துட்டு வந்து பறவை அம்மாட்ட கொடுக்குறாங்க. பறவை அம்மாலாம் எப்படி பறவை குஞ்சு கூட்டி விடுவாங்க?
வாய் வச்சு
ஆ, வாய் வழியா அந்த பறவை குஞ்சுகளுக்கு எல்லாமே ஊட்டி விடுறாங்க. அப்போ பறவை அம்மா என்ன சொல்லுவாங்க நரி அண்ணாவுக்கு?
Thank you.
இப்போ thank you சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறமா நிறைய அண்ணாவும் போய் சாப்பிட்டாங்க. இப்போ உங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்தா நீங்க என்ன கொடு என்ன பண்ணுவீங்க? ஆ, ஸோ இப்போ நான் அந்த அக்கா சொன்ன கதையில உங்களுக்கு என்ன புரிஞ்சுது?
யாரோ பிஸ்கட் எல்லாம் கூட thank you.
அப்புறம்
யாராச்சும் ஏதோ உதவி பண்ணா thank you சொல்லணும்.
அப்புறம் வேற என்ன பண்ணணும்?
யாராச்சும் கொடுத்தா அது அது நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணணும். இப்போ மற்றவங்கள்ட்ட யார்ட்டையாவது இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடணும். ஓகேவா? ஃபைன்,
மத்தவங்க மத்தவங்க காணும்னா எடுத்து நம்ம எடுத்து கொடுக்கணும்.
வெரி குட். கதை பிடிச்சிருக்கா? Thank you.
இப்போ கை தட்டலாம்.